ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிறிஸ்பியான meen varuval எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். meen மார்க்கெட் போய் ஒரு அரை கிலோ ooli meen வந்து வாங்கிட்டு வந்தோம்.
சரி.
அதை நல்லா வந்து சுத்தமாக வந்து கழுவி வச்சுக்கிட்டோம்.
சரி.
அடுத்து மூணு ஸ்பூன் மிளகாப்பொடி எடுத்துக்கோங்க.
சரி.
அடுத்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கணும்.
சரி.
அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க.
சரி.
அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
சரி.
அடுத்து லெமன் ஜூஸ் வந்து ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க.
சரி.
இது எல்லாத்தையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
சரி.
இப்போ நம்ம கழுவி வச்சிருந்த meen துண்டை வந்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
சரி.
இந்த மசாலா வந்து meen துண்டில் வந்து எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
சரி.
மசாலா எல்லாம் மீனில் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க.
சரி.
அதில் வந்து meen பொரிக்கிற அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க.
சரி.
எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு அதில் வந்து ஒரு ஒரு பீஸாக வந்து meen துண்டை வந்து சேர்த்துருங்க.
சரி.
ஒரு பக்கம் வந்து meen வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே அதை வந்து திருப்பி போட்டுருங்க.
சரி.
meen varuval வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ கிறிஸ்பியான meen varuval வந்து ரெடி ஆயிடுச்சு. அது ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
சரி.
இப்போது நம்மளோட meen varuval ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.